ஜெய் வராகி. அனைத்து பக்தர்களுக்கும் வணக்கம். வருகின்ற 24ஆம் தேதி 6ஆம் மாதம் 2025 செவ்வாய்க்கிழமை அமாவாசை பூஜை நடக்க இருக்கக்கூடிய பூஜையினுடைய தத்துவங்கள் என்னன்னா, நம்ம அம்மா வந்து ரொம்ப உலகத்திலே உயர்ந்த ஒரு சக்தியாக படைக்கப்பட்டு இன்னைக்கு அகிலமெங்கும் தோன்றி எல்லாருக்கும் ஒரு பேரருள் புரிந்து கொண்டிருக்கின்ற தாய். அந்த தாயினுடைய மிகப்பெரிய தவப்பிள்ளைகள் மிகப்பெரிய சங்கட்டங்கள், மிகப்பெரிய கஷ்டங்களை வந்து சொல்லியிருக்கீங்க. அம்மாவை முழு மனதோட நம்பி வந்தவங்க எல்லாருமே இன்னைக்கு இந்த மண்ணில் வந்து நல்லா தான் இருக்காங்க. நாம் ஏதோ கோவிலுக்கு வந்திருக்கோம், ஏதோ அம்மாவை பார்த்துருக்கோம்னு சொல்லிட்டு அந்தாண்ட போயிட்டு முதல்ல அம்மா உனக்கு என்ன பண்ணுச்சு, எனக்கு என்ன பண்ணுச்சுன்ற போட்டியில் வாழக்கூடிய உலகம் இது கிடையாது. ஏன்னா அதெல்லாம் நம்ம ஜெயிச்சு இந்த ஜென்மத்தில் நம்ம வாழவே முடியாது. எதுக்காக நான் சொல்கிறேன்னா, ஒரு பக்தையினுடைய மனம் எந்த இடத்துலையும் நோகடிக்கக்கூடாது. அதாவது இந்த பிரபஞ்சத்திலேயே அது வந்து உன்னதமான விஷயம். பக்தர்களினுடைய மனமோ பக்தியினுடைய மனமோ கண்டிப்பாக.